வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் கார்த்திகை மாதத்தில் நம்ம ஏன் வீட்டில் விளக்கேற்றுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப விசேஷமாக அண்ணாமலையாருக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அந்த நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அவ்வளவு ஒரு விசேஷங்க. இதை வந்து நான் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கன்னா, கார்த்திகை அப்படிங்கிறதே வழிபாட்டிற்குரிய மாதம் தான். நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வழிபாட்டை நமக்காக வச்சுருக்காங்க. அந்த வழிபாடுகள் அப்படிங்கிறது அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் பயனடையும் விதமாகவும் நமக்கு வழிபாடுகள் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்குது.
மனிதர்கள்
நம்ம முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையும் அறிவியலும் ஆன்மீகமும் கலந்தே இருக்கும். நீங்கள் அதுக்கான உள்ளார்ந்த அர்த்தங்களை தேடி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படிதான் இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம ஏற்றக்கூடிய தீப வழிபாடு. இறைவன் ஜோதி ஸ்வரூபமானவன். அவரை இந்த கார்த்திகை மாதத்துல நிலைவாசல்ல தீபமிட்டு அந்த ஜோதி வடிவத்திலேயே நாம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சகல சௌபாக்கியத்தையும் நாம அடையலாம். இந்த கார்த்திகை மாதத்துல நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. கார்த்திகை மாதத்துல கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழக்கு, கார்த்திகை மாத வளர்ப்பிறை துவாதசி, துளசி கல்யாணம், பிரமோத்தினி ஏகாதசி, ரமா ஏகாதசி அப்படின்னு நிறைய வழிபாடுகள் இந்த மாதத்துல தான் நடக்குது. ஏன்னா இது வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தான். பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், கார்த்திகை மாதம் அப்படின்னா அந்த தீபம் ஏற்றுற ஒரு நாள் தான் விசேஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது. இத்தனை விரதங்களும் இந்த மாதத்துல இருக்கு. அவ்வளவு ஒரு தனித்துவமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா நமக்கு காட்சி கொடுக்கும். நீங்க நோட் பண்ணி பாருங்க, மழை பெய்யுற மாதிரி இருக்கும்.
அடிக்கடி
எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஒரு இயற்கை சூழல் நிலவும். ஏன்னா இந்த காலம் அப்படி கார்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இந்த மாதத்திற்கு கார்த்திகை அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்காலத்துல எல்லா இடமும் ஒரு பசுமை நிறைந்த இடமா இருக்கும். ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகும். அதே போல இந்த இயற்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு குளிர்ந்த நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. அத்தகைய நேரத்துல நம்ம அந்த அதிகாலை பொழுதுல எழுந்து நீராடிட்டு அந்த காலை நேரத்துல ஜோதி ஸ்வரூபமாம் தெய்வத்தை நம்ம ஜோதி ஸ்வரூபத்துல தான் வழிபாடே செய்கிறோம். அதனால தான் எத்தனை வழிபாடு செய்தாலும் அதுல முக்கியமானது நம்ம தீபம் இட்டு வழிபாடு செய்யறது. தீபம் இட்டாதான் அங்க நம்ம வழிபாட்டையே துவக்க முடியுது. அப்போ அந்த தீபத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. அத்தகைய தீப வழிபாட்டை இந்த மாதம் முழுக்க நம்ம செய்யறதால சகலமும் நமக்கு கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாத்துலேயும் ஒரு உன்னதமான விஷயம், சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு இந்த மாதமே மிகவும் உகந்த மாதம்ங்க. ஸோ இந்த மாதத்தை தவற விடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றலை அப்படின்னா கூட இனி வரும் நாட்கள்லையாவது இந்த நிலைவாசல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். பாய்.